Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது 11ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரங்க நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் கடகம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதற்கு காரணம் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான். கிரகங்கள் ஒவ்வொரு நாளுமே நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒவ்வொரு வகையான பலன் வந்து கிடைக்கும். அந்த வகையில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டில் இந்த வாரத்தில் இந்த மாதிரி தான் அமைய இருக்கு. இந்த மாதிரி அமையிறதுனால உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று அதிரடியாக உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமையுங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கிரகநிலைகள் அமையிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகளில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் தான் வந்து பார்க்கப்படும். சூரியன் தற்போது சிம்ம ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு முக்கியமான வாரமாக உங்களுக்கு மாறுது. சந்திரனுடைய நகர்வுகள் சந்திராஷ்டமமாக இருக்கு. இருந்தாலும் சந்திரனால உங்களுக்கு பெரிய வகையில் வேற எதுவும் ஆபத்து எதுவும் வராது. அதுக்கப்புறம் செவ்வாய் புதன் இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு தொழில் இடத்துல இருக்கிறாங்க. அதனால தொழிலில் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்புறம் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குருவுடைய பார்வை அருள் முழுசாக கிடைக்குது. அதனால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதனையாக முடிகிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. இப்படி கிரகநிலைகள் ராகு கேது என எல்லாமே உங்களுக்கு சாதகமான முறையில் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் கிரகநிலைகளோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடகராசி அன்பர்கள் உங்களுக்கான இந்த வார ராசி பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த வார ராசி பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. வாங்க, உங்களுக்கான வார பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தை அடிக்கடி நிம்மதி குறைவான சம்பவங்கள் நிகழக்கூடும். இந்த மாதிரியான சம்பவங்களை தடுப்பதற்கு நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த வாரம் குடும்ப ரீதியாக இருக்கணும். குடும்ப ரீதியாக அவசரப்படக்கூடாது. பொறுமையை வந்து காக்கணும். சூரியன் உங்களுக்கு வலுவாக இருந்தாலும் செவ்வாய் புதன் உங்களுக்கு வலுவிழந்து இருக்கிறதுனால குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அது சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீங்கள் அமைதியாக பார்க்க வேண்டியது அவசியம். அந்த சிறிய பிரச்சனையை வந்து பெரிதாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கரமான அமைதியின்மையை ஏற்படுத்தும்.
அந்த சம்பவம் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது கடகராசிக்காரங்களுக்கு அவசியம். பர்டிகுலராக இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் எந்த ஒரு காரியத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் முன்னின்று செய்ய வேண்டாம். உங்கள் குடும்பத்தில் மற்றவங்க முன்னின்று செய்ய சொல்லுங்கள். மற்றவங்க செய்யறது வந்து நீங்கள் பார்த்தா கூட போதும், அதில் நீங்கள் தலையிடக்கூட வேண்டாம். ஸோ இப்படி குடும்பத்தில் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் அமைதியை வந்து இது பண்ணணும். அதுதான் வந்து உங்களுக்கு இந்த வாரம் வேணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செலவுகளும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு கணக்கு பண்ணியிருப்பீங்க, இந்த மாதிரி தான் செலவு இருக்குன்னு. ஆனால் நீங்கள் கணக்கு பண்ணதுக்கேற்ப செலவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்காது, தாறுமாறாக தான் செலவு போகும். வரவு ஒரு பக்கம் வர மாதிரி இருக்கும். ஆனால் வரவு ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் வரவுக்கேற்ற செலவுகளும் வந்து தாராளமாக இருக்கும். ஸோ ரிஸ்க் அதிகம் இருக்குது, பார்த்துக்குங்க. அப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்க இந்த வாரம் ஒரு நாள் உங்களுக்கு மனவிட்டு பேச சான்ஸ் கிடைச்சதுன்னா அந்த சான்ஸை பயன்படுத்தி பேசி பாருங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் ப்ராப்ளங்கள் எல்லாமே வந்து சரியாகி நீங்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் பயணங்கள் காரணமாக மனதில் உற்சாகமானது பிறக்கும். ஸோ அந்த உற்சாகம் பிறக்கக்கூடியதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து முக்கியத்துவம் வந்து கொடுங்க. ஸோ பயணங்கள் வந்து நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்கள் உடைமைகளை கொஞ்சம் பாதுகாப்பாக எடுத்து செல்லுங்க. அதை விட பயணங்கள் போது உங்களுடைய உடைமைகள் மட்டும் இல்லாமல் அந்த பயணங்களை என்ஜாய் பண்ணுற விதமாக நீங்கள் ஃபோன்லாம் யூஸ் பண்ணாமல் அந்த இதை வந்து ரசிங்க. இப்படி நீங்கள் ரசிக்கும் போது உற்சாகமானது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறதை விட உற்சாகமாக இருக்க முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசி அன்பர்களுக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. ஸோ இதற்கேற்ப நடந்துக்க வேண்டியது அவசியம். ஸோ மேலும் நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலகத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. அதனால் இந்த வாரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உயர்வு எல்லாமே உயர் வகையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிறைய வந்து உயர் வகையை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சக பணியாளர்களுக்கு இணக்கமாக பழகுவாங்க. சக பணியாளர்கள் எத்தனை நாள் உங்களை கவுக்குறதுக்கு ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்து உங்களுக்கு வராது. இந்த டைம் அவங்க உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ சக பணியாளர்கள் கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தாராளமாக மனம் விட்டு கேட்டு பாருங்கள். நீங்கள் மனவிட்டு கேட்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பணிகளை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒவ்வொரு பணிகளும் உங்களுக்கு விரைவில் வந்து முடிக்க முடியும். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, நீங்கள் முடிக்கக்கூடிய பணிகளுக்கு நிறைய ஊதிய உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பணிகளை திட்டமிட்டு செய்யுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்து பார்த்து வந்து செய்யுங்க. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த டைமை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்காது. ஸோ இது அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நஷ்டத்தில் போக முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ புதிய முயற்சிகள் எடுக்கிறதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஸ்க் அதிகம். அதனால் புதிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவும் எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பங்குதாரர்கள்கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுகூலம் உண்டாகும். ஸோ பங்குதாரர்கள் கிட்ட ஏதாவது உங்களுக்கு உதவிகள் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்கள் கிட்ட நீங்கள் கேட்டு அதற்கேற்ப முதலீடு கூட பண்ணலாம். அப்படி நீங்கள் பண்ணும்போது அனுகூலமானது உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் வியாபார அபிவிருத்திக்கு தேவையான கடன் உதவி கிடைக்கும். வியாபார அபிவிருத்திக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் கடனுதவி வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு பாருங்க, கண்டிப்பாக கடனுதவி கிடைக்கும். இல்லை பேங்க்ல கூட கேட்டு பாருங்க, கண்டிப்பாக பேங்க்லேயும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அபிவிருத்திக்கு தேவையான கடனுதவி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனையுமே வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வியாபாரம் செய்கிறவங்க உங்களுடைய விருத்திக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ளலாம். ஆக மொத்தம் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த வாரம் ஒரு அதிர்ஷ்ட வாரமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் குடும்ப நிர்வாகத்தை கவனித்து வரக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த வாரம் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பொறுத்தார் பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமையை கடைபிடிக்கணும். இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுமையை கடைபிடிக்கும் போது நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். அதனால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அப்புறம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சில சலுகைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதனால் கடகராசிக்கார வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வார சலுகைகள் கிடைக்கும், அந்த சலுகைகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் பெண்கள் முதல் கொண்டு கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் இப்படிதான் இருக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவும் பெருசாக வந்து கிடையாது. ஆனால் அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நிறம் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 2, 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். அதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இந்த வாரம் அம்பிகை. வீட்டு பூஜரையில் விளக்கேற்றி வைத்து ஏதாவது ஒரு அம்பிகையுடைய பாடலை தினமும் 27 முறை பாராயணம் செய்யணும். இதை செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் இன்னும் நிறைய நன்மைகள் வந்து நடைபெறும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை கடகராசிக்காரங்க நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த தாள்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஏன் நான் இதை ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.